Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one Tarot in Tamil. So no contact situation பார்க்கலாம். உங்கள் பர்சனுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you என்னவா இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம அவங்களுடைய கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். Okay, so let's see, please spirit. So உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குதுன்னா ஒரு டிஃபென்ஸ் எனர்ஜி தான் இருக்குது. Sorry for the background noise, அதை என்னால் அவாய்ட் பண்ண முடியல. வீடியோ எடுக்க முடியாமலே ரொம்பவே பிஸியாகவே போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸாகவும் ஆகிட்டே இருக்கு. ஓகேவா, அதனால தான் எடுக்க முடியல. Now let's see, அவங்களோட எனர்ஜி வந்து ஒரு டிஃபென்சிவாக இருக்கு. கையில் ஸ்வாட் வச்சிருக்காங்க. மேபி உங்களை அவங்க ரொம்ப ஒரு கோவமா ஒரு அக்ரஸிவாக வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அந்த எனர்ஜியை தான் அவங்க அட்ராக்டும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அட்டாச்மெண்ட், ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப ஓவர் அட்டாச்சா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, அது வந்து அந்த இந்த அட்டாச்மெண்ட் மேபி உங்களுக்கு அதிகமான ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கிறனால அந்த ஒரு டார்க் எனர்ஜி ஃபீ ஃபீல் ஆகிட்டே இருக்கு. ஓகே, ஸோ கேஷுவலாக விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு டார்க் எனர்ஜிலேருந்து வெளியில வர முடியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ ஸோ நீங்கள் மேபி பாஸ்ட், நீங்கள் இல்லை அவங்க, நம்ம அவங்க எனர்ஜின்னு பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ உங்கள் பர்சனுமே வந்துட்டு பாஸ்ட் எனர்ஜியில் ரொம்ப அதை அதையே பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, அதை let go பண்ணாமல் இருக்கிறாங்க. மேபி நடந்ததையே நினச்சிட்டு அதால் வந்து கூட ஒரு இந்த ஒரு உணர்வுல அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, so one second. So வெளியில வேணா அவங்க வந்து ஒரு நான் திருப்தியா இருக்கேன், லைஃப்ல நல்லா திருப்தியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் முன்னோக்கி போயிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சிலருக்கு காட்டிட்டு இருக்கலாம். ஆனா அவங்க உள்ளுக்குள்ள வந்து இன்னும் பாஸ்ட் எனர்ஜியை வந்து இறுக்கி பிடிச்சிட்டு அந்த உள்ளுக்குள்ள அந்த எனர்ஜி இருந்துட்டு தான் இருக்குது இன்னும். ஓகே, அப்படின்னு பார்க்க முடியுது. ப்ளீஸ் ஸ்பிரிட். பொறாமை அப்படின்ற மாதிரி தெரியுது. அப்ரிஷியேஷன், Maybe இது வந்து இந்த எனர்ஜி எல்லாம் வந்து இன்னும் ஒரு டார்க் எனர்ஜியாக தான் ஃபீல் ஆயிட்டு இருக்கு. மேபி ஒரு சிலருக்கு வந்து நீங்க வந்து ஹை ஸ்டாண்டர்டா இருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்து கூட ஒரு பொறாமை உணர்வு இருக்கலாம். அண்ட் இப்படி கூட வைக்கவா? ஸோ இல்லை அவங்கள சுற்றி யாரோ ஒருத்தவங்க வந்து இல்லை இருக்கிறாங்க, அவங்க உங்க ரிலேஷன்ஷிப்பை பார்த்து கூட பொறாமைப்படக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதிகமாக அவங்க பர்சன் வந்து man holding a coin. So எப்படி இருக்காங்க அப்படின்னா ஒர்க்கு ஒர்க்குன்னு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஃபினான்ஷியலி அவங்களுக்கு நிறைய போராட்டம் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, yes, what about their energy towards this relationship? Please spirit, energy towards this relationship. The Sun. ஒரு கிளாரிட்டி வேணும்னு நினைக்கிறாங்க அவங்க. இந்த டார்க் எனர்ஜில இருந்து வெளியில வரணும் அப்படின்னு கூட அவங்களோட எனர்ஜி இருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப்பை ரிலேட்டடா மட்டும் பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஒரு பளிச்சுன்னு ஒரு உணர்வு ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ அவங்க சுச்சுவேஷன் ஏதோ ப்ராப்ளம், டார்க் எனர்ஜி அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் இந்த ரிலேஷன்ஷிப் மட்டும் அவங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்வை தருதுன்னு சொல்லலாம். ஒரு நியூ பிகினிங் ஃபீல் பண்ண அவங்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க எனர்ஜி வந்து பிரைட்டா வந்துட்டு ஃபீல் ஆகுது. Okay, so what about their feeling towards you அப்படின்னு பார்ப்போம். இந்த டெக்ல பார்க்கலாம். Their feeling towards you, please pray. Their feeling towards you. I feel you leaving me behind. So நீங்கள் அவங்கள விட்டுட்டு போயிட்டதா சில பேர் வந்து ஃபீல் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. I wonder if you are happy with me. அவங்க கூட நீங்கள் இருக்கும்போது ஹாப்பியாக இருந்தீங்க அப்படிங்கிறதே அவங்களுக்கே வந்துட்டு ஒரு பெரிய அதிசயமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, அவங்க எனர்ஜிக்கு நீங்கள் அவ்வளோ தூரத்துக்கு ஒத்துழைச்சு போயிருக்கிறீங்க, ஹாப்பியாக தான் இருக்கிறீங்க அப்படின்றது அவங்களுக்கே வந்து ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தெரியுது. ம் I am starting to understand our connection. இப்போதான் அவங்க வந்து இந்த கனெக்ஷனை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. Sometimes I stay awake thinking about you. So yes, ஈவன் தூங்காம முழிச்சிட்டு இருக்காங்க. உங்களை நினைச்சு அவங்க வந்து ஓவரா வந்து தூங்குறது இல்லை அப்படின்னு கூட தெரியுது. ஐ மீன் ஓவரா முழிச்சிட்டு இருக்காங்க. Okay, so they are thinking about you. You are the best thing in my life. நீங்க தான் உங்க லைஃப்ல வந்து இருக்கிறதுல ஒரு பெஸ்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் உங்களை வந்து அவங்களுக்கு ஞாபகப்படுத்துது. ஓகே, சில விஷயங்கள் காமனா நீங்க என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இல்லையா, போயிருப்பீங்க, சில பேரை மீட் பண்ணியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, சில இடங்களுக்கு போயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள், சில சாங்ஸ் வந்து காமனாக பிடிச்சிருக்கலாம். சம்வாட் சில ரிங் டோனு, ரைட்டு, ஏதோ சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு உங்களை ஞாபகப்படுத்திட்டே இருக்குது. ஸோ ஒரு சிலர் வந்து உங்ககிட்ட போய் பேசியிருந்தாங்க அப்படின்னா அதற்காக நான் வருத்தப்படுகிறேன் அப்படின்றாங்க. அவங்க வருத்தப்படுறாங்க. Okay, what about their feelings towards you? I feel you even through we are apart. E- Sorry, I feel you even though we are apart. நம்ம தொல் தனித்தனியா எவ்வளோ தொலைவில் இருந்தா கூட என்னால வந்து உன்னை உணர முடியுது அப்படின்றாங்க. Okay, I I want to feel that way again. Maybe இதுக்கு முன்னால் அப்படி இருந்திருக்கலாம், இப்பயும் அது மாதிரி நான் ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. வெரி குட், இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. I want you, கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில மியூசிக்கெல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு உங்களோட பேசுகிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வருது அப்படின்றது தெரியுது. ஓகே, சொல்கிறாங்க, ரைட். ஸோ அவங்களுடைய ஃபீலிங்ஸ் கண்டிப்பாக உங்களை சுற்றி தான் இருக்குது. Let me use this deck. உங்களை சுற்றி தான் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, now let us use this tarot deck. What about their feelings towards you? What about their feelings towards you? Their feelings towards you. Mm, Knight of Pentacles. எப்படின்னா அவங்க உங்களை நினைக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமா நினைக்க ஆரம்பிப்பாங்க, உங்க பக்கம் வர ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பேஜ் ஆஃப் வான்ஸ் சம்வாட் இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடா ஒரு கம்யூனிகேஷன் வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க, ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். அண்ட் உங்க மேல வந்து அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. ஓகே, சின்னதாக கூட ஒரு சிலருக்கு கம்யூனிகேஷன் போயிட்டு இருக்கலாம். ஆனா முன்னால மாதிரி இல்லாம அந்த ரிலேஷன்ஷிப் ஸ்லோவா கூட மூவ் ஆயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. Because பொறுமையா இருக்கிறாங்க, because அவங்களுக்கு வந்து இன்னும் அதர் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்கு. அதர் ஃபேக்டர்ஸ் மீன்ஸ் இந்த மணி ரிலேட்டடா, கரியர் ரிலேட்டடா பொறுப்புகள் அண்ட் அவங்களுடைய colleagues, working place, project, so இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு அவங்க இன்வால்வ் ஆயிட்டு இருக்காங்க. ஓகே, ஃபீலிங் டுவர்ட்ஸ் you அப்படின்னு பார்த்தா சுச்சுவேஷன் பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கலாம். ஓகே, உங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு ஒரு சிலருக்கு. நீங்க வந்து பிளாக்டா இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. Yes, and four of cups, queen of swords. So அவங்களுக்கு உங்க மேல ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பட் நீங்க வந்து எயிட் ஆஃப் வான்ஸ் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, கூடிய சீக்கிரமா வந்து உங்களை நோக்கி வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நீங்க இந்த கம்யூனிகேஷனை அவாய்ட் பண்றீங்களோ அப்படின்னு நினைக்கலாம். அவங்க என்ன நினைக்க வாய்ப்பு இருக்குன்னா, உங்களுக்கு முன்னால இருந்த அந்த அளவுக்கான இன்ட்ரெஸ்ட் இப்போ இல்லையோ அப்படின்னு நினைக்கலாம். You are showing somewhat emotionally detachment அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதாவது நீங்க கொஞ்சம் எமோஷ்னலி ரொம்ப அட்டாச்சாக இல்லாம இருக்கிறீங்க, லாஜிக்கா இருக்கிறீங்க. இப்போ வர வர நீங்க வந்து ரொம்ப லாஜிக்கா வந்து லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்கலாம், பேசுறதுமே அப்படி இருக்கலாம், அந்த மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. அதர்வைஸ் நீங்க சொல்ல வேண்டிய விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றீங்க, இல்ல இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது. நீங்க ஹானஸ்டா இருக்கீங்க, நேர்மையா இருக்கிறீங்க, அறிவாளியா இருக்கிறீங்க, அது எல்லாமே அவங்க யோசிக்கிறாங்க. ஓகே, அண்ட் இன்னும் நிறைய இமோஷன்ஸ் நீங்க வெளிப்படுத்தாம இருக்கிறீங்க அப்படின்னு கூட அவங்க நினைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தெரியுது. ம் பாருங்க. ஸோ கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லைன்னா ஒரு சிலர் வந்து நம்ம அவசரப்பட்டு எடுத்த ஆக்ஷன்னால தான் இன்னைக்கு கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறாங்க. மேரேஜ் ரிலேட்டடாக யோசிக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து மேரேஜ் ரிலேட்டடாக கொஞ்சம் நீங்கள் பிளாக்கடாக இருக்கீங்க அப்படின்னு அவங்க நினைக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து எப்படி இருக்கலாம்னா, நீங்கள் உங்களுக்கு ஏதாவது நியூ ப்ரப்போசல் வ வந்தாலும் அந்த மாதிரி எந்த மேரேஜ்க்கும் நீங்கள் தயாராக இல்லை அப்படின்றத அவங்க நம்புகிறாங்க. ஓகே, சப்போஸ் உங்க பர்சன் பிளாக்டா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அதில் கொஞ்சம் கொஞ்சமா வந்து விடுபட்டு வருவாங்க. ஓகே, அது வந்து ஸ்லோவா நடக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க உங்க ஒர்க்ல, உங்க கரியரை பார்த்துட்டு இருக்கீங்க, மணி ரிலேட்டடா நீங்க அதிகமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுடைய feelings towards you, new beginning வேணும். ஆனால் பாஸ்ட்டை நினச்சி ஒருத்தர் நீங்களோ உங்களோ பாஸ்ட்டே பாஸ்டே பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் பாஸ்ட்ல நடந்தனால எந்த ஸ்டெப்பும் இப்போதைக்கு எடுக்கிறதுக்கு மனசு இல்லாமல் இருக்கிறீங்க. ரெண்டு பேர்ல ஒருத்தர், பட் யாரோ ஒருத்தர் அப்படி இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலும் இதுல வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்லியா வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஈவன் அவங்க வந்து இது வரைக்கும் டிலே பண்ணிட்டே இருக்கிறாங்க, எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. பட் இப்போ என்ன யோசிக்கிறாங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்டெப் எடுக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்லி மூமெண்ட், ஓகே, அந்த மாதிரி ஒரு கேஷுவலா இருக்கிற ஒரு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜை வந்து விரும்புறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. Yes, anything else? Waiting. அவங்க நினைக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்ற ஒரு வெயிட்டிங்கும் தெரியுது. அண்ட் சில பேர் வந்து ஊரு விட்டு ஊரு போயிருக்கலாம், இல்லை இடம் விட்டு இடம் போயிருக்கலாம், இல்லை இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதுன்னு அவங்க ஃபீல் பண்ணலாம். அண்ட் நீங்கள் வந்து உங்கள் ஸ்டேட்டஸ் வந்து நல்ல ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் நீங்கள் இருக்கிறீங்க. மேபி ஒரு சிலர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை ஜாப் போயிட்டு இருக்கலாம். அண்ட் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மெச்சூர்ட் பர்சன். அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு சாலிட் ஃபவுண்டேஷன் வேணும் அப்படின்னு தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. Okay, so they want to offer you love அப்படின்னு பார்க்க முடியுது. Knight of Cups, Emperor. Hmm yes, commitment வேணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஓகே, தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் இருந்தால் கூட அது எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஒரு நியூ பிகினிங் அதை நோக்கி தான் போகணும், ஒரு ரீயூனியன் வேணும். ஓகே, ஆனால் நீங்கள் வந்து இன்னும் ஒரு யாரோ ஒருத்தர் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க. தேவையில்லாத விஷயத்த நீங்கள் யோசிச்சுட்டு உங்களை நீங்களே கட்டி போட்டுக்கிறீங்க அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் மேபி ஒரு சிலருக்கு உங்கள் சைடு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப் மேரேஜில் நீங்கள் ஒரு வேளை பிளாக்டாக இருக்கீங்க அப்படின்னா அந்த தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும், அதுலேருந்து வர முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு அவங்க நினைக்கலாம். This maybe some one யாருக்கும் ஸ்பெசிஃபிக்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஃபீலிங்காக தெரியுது.
எஸ், ஓகே. ஈவன் அவங்க நீங்க வேணும்ன்றது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ம் ஓகே. ஸோ இந்த டெக்ல பார்க்கலாம் அவங்களுடைய ஃபீலிங்ஸ் என்னவா இருக்குன்னு. It's is very nice deck. அவ்வளோதான். Let's see. Ah attraction, flirting, dating, hooking up, temptation, third party interference. So அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. அண்ட் தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கிறதா கூட அவங்க ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை அவங்க வந்து யார் கூடயாவது நிறையா நமக்கு சொல்லுவோம்ல கடலை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதா கூட அவங்க நினைக்கலாம். பட் அது ரேர். ஓகே. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. ஜாலியாக அவங்க கூட கதை பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒரு தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கிறதா அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே. அண்ட் உங்க உங்களை பற்றி நினைக்கும் போது அவங்களுக்கு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஈவன் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து இருக்கும்போது ஒரு ஒருத்தரால இன்னொருத்தருக்கு ஒரு ஹாப்பினஸை தான் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்றத அவங்க நினைக்கிறாங்க. அண்டு ரீகன் ரீயூனியன் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு க்ரோத் வேணும், அபண்டன்ஸ். ஓகே, my keep my ஒன்று அவங்க வந்து பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுறாங்க. அதர்வைஸ் உங்களை வந்து பாசிட்டிவ் மைண்ட் செட் நீங்கள் வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் எக்ஸாக்டாக வந்து சொல்லணும்னு கூட அவங்க எதிர்பார்க்கலாம். ஓகே, ஒரு நன்றியுணர்வு கூட அவங்க உங்கள் சைட்ல இருந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஈவன் அவங்களே வந்து ஒரு நன்றி உணர்வோட தான் இருக்கிறாங்க. பிளிஸ் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப பேரானந்தமாக தான் நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை மீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, பழைய விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரணும், ஒரு நியூ பிகினிங் வேணும், ஒரு மாற்றம் ஏற்படணும். டேட்டிங் இப்போ நிறைய இருக்கு. ஹெல்த்தி சாய்ஸஸ், சில பேருக்கு சாய்ஸ் இருந்தது அப்படின்னா கூட அவங்க வந்து இவங்களுடைய சந்தோஷம், இவங்களுடைய லவ், செல்ஃப் லவ் தான் வந்து ரொம்பவே எதிர்பார்க்குறாங்க. சில விஷயங்களால அவங்க அதிகமாக ஹார்ட் பிரேக் ஆயிருக்காங்க. செப்பரேஷன்ல இருக்கிறது கூட அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது. அவங்களே அவங்க இழந்துட்டதா நினைக்கிறாங்க, வருத்தப்படுறாங்க. ஓகேவா? அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னு தான் அவங்க ஃபீல் பண்றாங்க. Okay, this card shows right. Yes, ஓரளவு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது இன்னைக்கு இந்த ரீடிங். எஸ், உங்களுக்கு விஸ்பர்ஸ் ஆஃப் லவ் ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய message about your love relationship அப்படின்னு பார்க்கலாம். Rest and relaxation is essential. கொஞ்சம் வந்து ரெஸ்ட் கொடுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஓகேவா? ரொம்ப வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். We all have a fundamental need to take break. ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், கொஞ்சம் வந்து பிரேக் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ரைட்? ரொம்ப யாரோ ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதிகமாக அந்த மாதிரி யோசிக்காதீங்க, நம்பிக்கையோட இருங்க. முத உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத டிசைட் பண்ணுங்க, அதையே வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு வந்து கண்டிப்பா அமையும். நீங்க என்ன வேணும்னு விரும்பி அதுதான் வேணும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும், அது கிடைக்காம போகாது. ஆக்ஷன் ஸ்பீக் லவுட்லி, பேசிட்டே இருக்காம உங்களுடைய செயல்ல வந்து காட்டுங்க. ஓகேவா அப்படின்னு சொல்றாங்க. இதை எந்த இடத்துல உங்களுக்கு எப்படி பொருந்தும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. Express your love through actions. Okay, உங்க உங்க லவ்வை வந்து உங்க ஆக்ஷன் மூலமா வெளிப்படுத்துங்க. ஓகேவா? நான் உன்னை அவ்வளோ நேசிக்கிறேன், லவ் பண்றேன், செய்யறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் செயல்னு வரும்போது ஒரு சுயநலமா இருக்கிறதோ, ஒரு மெச்சூரிட்டி இல்லாம பிஹேவ் பண்றதோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த லவ் வந்துட்டு ஃபீல் ஆகாது. Okay, yes, so let's see. Sorry. And இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஃபர்கிவ்னஸ். சில பேர் இன்னும் மன்னிக்காம இருக்கலாம். என்னை அவங்க அப்படி கொடுமைப்படுத்தினாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, என்னால மன்னிக்க முடியாது. ஒரு சிலர் வந்து உங்களுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க ஏன் மன்னிக்க கூடாது அப்படின்றாங்க ஏஞ்சல்ஸ். ஓகேவா? நத்திங் is கண்ணு தெரிய மாட்டாங்க. One second. Nothing is gained by holding on to Just disappointments, right? நிறைய விஷயங்கள் உங்களுக்கு டிசப்பாயிண்ட் ஆயிருக்கலாம். நிறைய விஷயங்களால நீங்க வந்து அவங்கள்ட்ட எதிர்பார்த்து ஏமாந்துருக்கலாம், ரைட்? இப்படி பண்ணல அப்படி பண்ணல, ஒரு அது வந்து அதனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை இல்லையா? ஸோ எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இல்லாம அன்பு அப்படிங்கிறது கொடுக்கறதுல இருக்கும்போது அந்த ரிலேஷன்ஷிப் என்னைக்குமே ஸ்ட்ராங்கா இருக்கும். அதோடைய லைஃபும் வந்துட்டு நல்லா இருக்கும், அந்த ரிலேஷன்ஷிப்போட லைஃபும். ஓகேவா? ஸோ நம்மளே எதிர்பார்த்துக்கிறோம், அவங்க அப்படி இல்லை அப்படிங்கும்போது நம்மளே ஏமாந்துட்டு அவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஓகே, அது எல்லாருக்கும் பொருந்தும்னு சொல்ல முடியாது, but there is a chance. And இன்னும் நடந்த விஷயத்தையே நினைச்சு நீங்க அவங்கள மன்னிக்காம இருக்கிறனால எதுவும் ஆக போதா, ஏதாவது கெயின் ஆகுமா, லாபம் இருக்கான்னு கேக்குறாங்க. இல்ல. ஸோ மன்னிச்சுறது நல்லது, ரைட்? மன்னிக்காமலும் அதை விட்டு ரிலேஷன்ஷிப் விட்டு வெளியும் போக முடியாம ரிலேஷன்ஷிப்க்கு மன்னிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு அன்போட அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள உள்ளேயும் போக முடியாம கஷ்டப்படுறது தேவையில்லை. ஓகேவா? Do something for someone. Yes, நீங்க விரும்பக்கூடிய அந்த பர்சனுக்காக நீங்க ஏதாவது செய்யுங்க, செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது உங்களுக்கு பொருந்தலாம், இல்லை உங்க பர்சன் பார்த்து ஐ மீன் நீங்க இந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பொருந்தலாம். Give your attention to another. உங்களை பத்தி யோசிக்க வேண்டாம், உங்க சுச்சுவேஷன், உங்க நிலைமை, உங்களுடைய லவ் அப்படின்னே யோசிக்காம கொஞ்சம் அவங்கள பத்தி, அவங்களுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு வந்து திங்க் பண்ணுங்க. ஓகேவா? எஸ், அந்த மாதிரி திங்க் பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு ஏஞ்சல்ஸ் வந்து சொல்ல விரும்புறாங்க. Okay, I don't know how far it it resonates with you. எந்த அளவுக்கு உங்களுக்கு ரெசனேட் ஆனு தெரியல, பட் இன்னைக்கு நமக்கு கிடைச்ச இந்த மெசேஜ் வந்து இதுதான். ஓகேவா? அவங்க தான் உங்களை விட்டுட்டு போயிருக்காங்கன்னு சில பேர் நினைக்கலாம். Maybe energy maybe reversed. Will they take action பார்ப்போமா? அவங்க ஆக்ஷன் எதுவும் எடுப்பாங்களா? பிரேக்கப்ல இருக்கீங்க அப்படின்னா மேக்சிமம் பார்க்கலாம். Will they take action? Mm-hmm. Yes. <laughs> என்னது இது? Sun moon star. இதுக்கு என்னது மீனிங் சொல்லலாம்? Yes, Sun moon star. ம் நைஸ். என்னமோ ஒரு காஸ்மிக் எனர்ஜி வரல, இல்ல ஒரு காஸ்மிக் எனர்ஜி அப்படியே வந்து பாயிற மாதிரி இருக்கு. My God. So கண்டிப்பா வந்து இது ஒரு எப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்கலாம், குழப்பங்கள் இருக்குது. சரியா? நான் என்ன யோசிக்கிறேன்னா இது இப்படி வரும். இல்ல உங்களுக்கு நிறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்கு, குழப்பங்கள் இருக்குது, இல்ல ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்குது ரிலேஷன்ஷிப்ல, அதனால பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு, என்ன நடக்குதுன்னே தெரியல. ஓகே, என்ன ஒண்ணுமே புரியல அந்த மாதிரி இருக்குது. இல்ல அந்த ஒரு மன கஷ்டம் அதிகமா இருக்கு. கண்டிப்பா மெடிடேஷன் பண்ணணும். அண்ட் ஆல்சோ ஹீலிங் வந்து அலோவ் பண்ணணும். நம்பிக்கை தேவை. இந்த மூணு கார்டு வந்து நம்பிக்கை இல்லை, ட்ரஸ்ட் இஷ்யூ. ஸ்டார் என்ன நம்பணும், நம்பிக்கை வேணும். Okay, and then your relationship வந்து will be brighter அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை வந்து அவங்க ஆக்ஷன்ல காட்டுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே, நம்பிக்கை இல்லாம இருந்திருக்கலாம், ட்ரஸ்ட் இஷ்யூ இருந்திருக்கலாம். இப்போ வந்து ஒரு நம்பிக்கை வருது, ஒரு ஹீலிங், லைஃப்ல நிறைய அடிபட்டாச்சு. ஓகே, ஹீலிங் வந்து நடக்குது. சரி, இந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு நியூ பிகினிங் கொண்டுட்டு வரணும், கொண்டுட்டு வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்க பார்க்க முடியுது. Very nice. இந்த மூணு கார்டோட எனக்கு அடுத்து எடுக்கவே மனசே வரல. சன், மூன், ஸ்டார், சன், அருமை. ஸோ இந்த நம்பிக்கை இல்லை அப்படின்ற விஷயத்துல இருந்து மாறணும், ஒரு நம்பிக்கை வரணும். அவங்க மேலேயும் சரி, இல்லை அந்த ரிலேஷன்ஷிப் மேலேயும் சரி ஒரு நம்பிக்கை வரணும். ஹீலிங், நடந்த விஷயங்கள், நடந்த கஷ்டங்களெல்லாம் மறந்து மன்னிச்சு அந்த காயங்கள்ல இருந்து நீங்க அதை சரி பண்ணி வெளியே வரணும். ஹீலிங் அலோவ் பண்ணணும். அண்ட் then உங்களுக்கான அந்த ரிலேஷன்ஷிப்ல நியூ பிகினிங் பிரைட்டா இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, நிறைய என்னமோ எனக்கு இந்த ரீடிங் வாசிக்கும் போது நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கவங்கள மேக்ஸிமம் மேபி கமிட்டடு பார்ட்னர்ஷிப்போட இருப்பீங்கன்னு, ஐ மீன் மேரிட் லைஃப்ல இருக்கக்கூடியவங்களா இருக்க வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற மாதிரி தெரியுது. மேபி இருக்கலாம். ஓகே, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி நிறைய பேர் மேரிடு உங்க ஹஸ்பண்டையோ இல்லை உங்க ஒய்ஃபையோ நினைக்கலாம் சில பேர், அந்த விஷயமும் இருக்கு. ஓகே, ஸோ இதுதான் வந்து No Contact சுச்சுவேஷன்ல இருக்கிற உங்களுடைய பர்சனுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you அப்படின்னு பார்க்குறோம். ஓகேவா? So thank you for வாட்சிங். I meet you in my next video. Take care. Bye.